அலா சய்யிதினா முஹம்மது வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நாம் கடந்த வகுப்பிலே வணக்கங்கள் சம்பந்தமான பாடங்களில் தஹாரா, சுத்தம் சம்பந்தமான பகுதியை பார்த்தோம். அதிலே சுத்தம் என்றால் என்ன, சுத்தம் செய்வதற்கு தேவையான தண்ணீருடைய வகைகள், அசுத்தம் என்றால் என்ன, அசுத்தத்துடைய தரம், அதாவது கடுமையான நஜீஸ், சாதாரண நஜீஸ், நடுத்தரமான நஜீஸ். அடிப்படையிலே அனைத்தும் ஹலால், அனைத்தும் சுத்தம். ஹராம் என்பதற்கும் ஆதாரம் வேண்டும், அது நஜீஸ் என்று சொல்வதற்கும் ஆதாரம் வேண்டும் என்று கூறினோம். அடுத்ததாக இஸ்லாம் நஜீஸ் என்று கூறியிருக்கக்கூடிய சில விடயங்களை பார்த்தோம். மனிதனுடைய மலம் ஜலம், அதே போன்று மதி வதி, அதாவது உண்ணாத, அதாவது சாப்பிட முடியாத மிருகங்களுடைய விட்டைகள், ஹைல் நிஃபாஸ், இறந்தவைகள், அதே போன்று நாயுடைய உமிழ்நீர், இறந்தவைகள் சில விதிவிலக்கான விஷயம் சொன்னோம். அது என்னன்னு சொல்லிடுமா யாருக்கு? இறந்தவைகள் நஜீஸ், அதில் விதிவிலக்கான சில செய்திகளை சொன்னோம். என்னென்ன? எப்படி? மீன், மாஷா அல்லாஹ். வேற வெட்டுக்கிளி, வேற என்ன சொன்னோம்? இரத்தம் ஓடாத, உதாரணம், இரத்தம் ஓடாத என்ன செத்தவைகள் உண்டு உதாரணம்? எறும்பு, தேனி, இவைகள் எல்லாம் நஜீஸ் என்று சொன்னோம். செத்தவைகள் நசுத்தம், அதில் விதிவிலக்கானவைகள் மனிதன், அதே போன்று மீன், வெட்டுக்கிளி, இரத்த ஓட்டம் இல்லாதவைகள். அதே போன்று செத்தவைகளுடைய என்ன சொன்னோம்? செத்தவைகளுடைய எலும்பு, கொம்பு, நகம், முடி, இறகு, இவைகள் எல்லாம் அசுத்தம் இல்லைன்னு சொன்னோம். அப்படித்தானே? ரைட். இன்றைய பாடத்துல அந்த அசுத்தங்கள் எவை என்று தெரிந்துவிட்டால் அவைகளை எவ்வாறு சுத்தம் செய்வது என்ற பகுதியை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த அசுத்தங்களை சுத்தம் செய்கின்ற விடயத்திலே அடிப்படை பேசிக் தண்ணீர். சுத்தப்படுத்தக்கூடிய அடிப்படை விஷயம் என்ன? தண்ணீர். தண்ணீர் மூலமாகத்தான் சுத்தம் செய்ய வேண்டும். அது அல்லாத ஒரு நிலைக்கு போவதாக இருந்தால் அதற்கு யாரு நமக்கு வழிகாட்டியிருக்கணும்? இஸ்லாம் ஷரியா நமக்கு சொல்லி இருக்கணும். தண்ணியால தான் சுத்தம் செய்யணும். இது அல்லாமல் சுத்தம் செய்யலாம் என்று ஒன்று இருக்குமா இருந்தா அதுக்கு மார்க்கம் வழிகாட்டி இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு அனுமதிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு அசுத்தம் அல்லது அசுத்தமாக்கப்பட்டது இவைகளை எவ்வாறு சுத்தம் செய்யலாம் என்பதை பார்ப்போமானால், முதலாவதாக செத்த பிராணிகளுடைய தோல். அந்த தோல் எவ்வாறு சுத்தம் பெறும் என்றால் அதை பதனிடுவதன் ஊடாக சுத்தம் பெறும்.
இறந்தவைகளுடைய தோல், அதனை முறையாக பதனிடுவதனூடாக அது சுத்தமாகும். இஸ்லாம் நமக்கு அதை வழிகாட்டி இருக்கிறது. அதே போன்று நாய் ஒரு பாத்திரத்திலே வாயை போட்டு விட்டால் அது கடுமையான நஜீஸ் என்று பார்த்தோம். அதனை சுத்தம் செய்யக்கூடிய முறை எத்தனை முறை கழுவ வேண்டும்? 7 முறை கழுவ வேண்டும். அதில் ஒரு முறை மண்ணிட்டு கழுவ வேண்டும். அந்த மண் சேர்ப்பது எவ்வாறு என்று சொன்னோம். அதாவது தண்ணீரில் கலந்து அவ்வாறு கழுவலாம், அல்லது அந்த இடத்தில் மண்ணை போட்டு தண்ணீர் ஊற்றி கழுவலாம், அல்லது தண்ணீரை ஊற்றி விட்டு மண்ணை, எப்படி நமக்கு சாத்தியமோ அந்த 7 முறைகளில் ஒரு முறை என்ன செய்யணும்? மண்ணிட்டு கழுவ வேண்டும். அடுத்ததாக ஒரு பெண்ணுடைய ஆடையிலே மாதவிடாய், அதே போன்று குழந்தை பேற்றின் மூலமாக வரக்கூடிய அந்த இரத்தம் அது பட்டு விட்டால் அதனை என்ன செய்ய வேண்டும் என்றால், அது காய்ந்து விட்டால் அதை சொரிய வேண்டும். அதாவது விரல்களால் சொரிந்து தண்ணீர் தெளித்து அப்படி புழிஞ்சு விட்டோம்னா ஓகே. அதான் இரத்தம் பட்ட அந்த துணியை தண்ணீர் கைகளால் சொரிந்து தண்ணீரிட்டு அந்த இடத்தை புழிஞ்சு விட்டா அது சுத்தமாகிடும். அடுத்ததாக பெண்களுடைய ஆடை. உதாரண பெண்கள் வந்து ஆடை ரோட்ல போகும்போது ரோட்டெல்லாம் கூட்டி கொண்டு போகும், அதாவது ரோட்ல வளைஞ்சு கொண்டு வரும் தானே, அந்த டைம்ல நஜீஸ் அசுத்தம் பட்டால் அதை எப்படி சுத்தம் செய்யறது? உதாரண பெண்கள் பாதையிலே போகின்ற போது ஆடையின் நுனிப்பகுதி, அதாவது கீழ்ப்பகுதி அப்படி நஜீஸ் ஏதும் பட்டு விட்டால் அது அவங்க தொடர்ந்து போவாங்க தானே, போகும்போது அடுத்த பூமி அவங்க என்ன செஞ்சிடும்? அது சுத்தமாக்கிடும். ஆடையில் ஓரத்தில் படக்கூடிய அந்த அசுத்தத்தை, அந்த அசுத்தம் உள்ள இடத்தை தாண்டி போகின்ற போது அந்த சுத்தமான பூமி என்ன செஞ்சிடும்? அதை சுத்தப்படுத்தி விடும். இது ஹதீஸில் வரக்கூடிய செய்தி. அதே போன்று ஒரு மனிதனுடைய ஆடையில் தாய்ப்பாலை மாத்திரம் குடிக்கக்கூடிய வேறு எந்த உணவையும் கொள்ளாத ஆண் குழந்தையுடைய சிறுநீர் பட்டு விட்டால் அதனை என்ன செய்ய வேண்டும்? தண்ணீர் தெளிப்பதனூடாக சுத்தம் செய்யலாம். தண்ணீர் தெளிப்பதனூடாக. அதே நேரத்தில் அந்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரிட்டு கழுவ வேண்டும். சாதாரணமாக தண்ணீர் போட்டு கழுவ வேண்டும். அடுத்ததாக ஒரு ஆணுடைய ஆடையிலே, ஆணோ பெண்ணோ ஆடையிலே அந்த அதாவது இச்சை நீர், காம நீர் என்று சொல்லுவோம், அந்த அது பட்டு விட்டால் அதனை என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரிட்டு கழுவ வேண்டும். தண்ணீரிட்டு அதனை கழுவ வேண்டும். அதே போன்று நாம் நடந்து செல்கின்ற போது நமது பாத நீரை, நம்ம ஷூவா இருக்கலாம், செருப்பா இருக்கலாம், கீழே நஜீஸ் பட்டா அதை எப்படி துப்புரவு செய்யறது? நம்ம நாம் அணிந்திருக்கக்கூடிய பாதணியில் அசுத்தம் நஜீஸ் பட்டா எப்படி சுத்தம் செய்யறது?
அது அப்படி பூமியில உறைஞ்சா சரி. உதாரணமா அசுத்தம் உள்ள இடத்துல நம்ம பாதணி பட்டுட்டுது, எப்படி சுத்தம் செய்யறது? இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு போயிட்டு சுத்தமான பூமியில என்ன செய்யறது? காலை அப்படி உறைஞ்சோம்னா அது சுத்தமாகிரும். அதே போல பூமியில நாம ஒரு தொழக்கூடிய இடம், ஏன்னா தொழும்போது நம்மளோட ஆடை, உடல், இடம், இது மூணும் என்ன செய்யணும்? சுத்தமா இருக்கணும். இப்ப ஆடையில நஜீஸ் இருந்தா அதை சுத்தப்படுத்துவோம், உடல்ல நஜீஸ் இருந்தா சுத்தப்படுத்துவோம். இப்ப தொழுகிற இடம், இப்ப காப்பட்டொண்ணும் இல்லை, ஒரு பாலைவனத்திலேயோ ஒரு மண்ணுல தொழ போறோம். அப்ப நிலத்துல அசுத்தம் பட்டா எப்படி சுத்தம் செய்யறது? எப்படி சுத்தம் செய்யலாம்? உதாரணமா நாம் தொழ போற இடம் நிலமாக இருக்குது, மணல் பகுதியோ மண் பகுதியோ நஜீஸ் இருக்குது, எப்படி சுத்தம் செய்யறது? அல்லது சிறுநீர் கழிச்சிட்டார் ஒரு ஆள், நாம கண் முன்னால பாக்குறோம், இது நாம நிறைய பார்க்கலாம், நோன்பு உம்ரா டைம்ல பார்க்கலாம். சிறுநீர் கழிச்சிட்டார், என்ன செய்யறது? அந்த இடத்துல ஒரு தண்ணி வாளியை ஊத்திட்டா சரி. இப்ப மண்ணை வந்து தோண்டி மண்ணில் அள்ளி வீசலுமா? சிறுநீர் பட்ட அந்த இடத்துல என்ன செய்யறது? ஒரு தண்ணி வாளியை ஊத்தி விட்டா சரி. அப்படி விட்டுட்டோம்னா அது சூரியன் என்ன சூட்டின் மூலமாக அல்லது காத்து வீசுறதூடாக அதனுடைய வாடைகள் எல்லாமே என்ன செய்யும்? பேத்திரும். அந்த நஜீஸ் அந்த இடத்துல இருந்து இல்லாம ஆகிட்டுன்னு சொன்னா அந்த இடம் என்ன செய்யும்? துப்புரவாகிரும். அப்ப தோல் பதனிடுவதன் மூலமாக சுத்தம் பெறும். நாய் வாய் போட்ட பாத்திரம் 7 முறை கழுவ வேண்டும், அதில் ஒரு முறை மண்ணிட்டு கழுவ வேண்டும். பெண்களுடைய மாதவிடாய் அதே போன்று குழந்தை பேற்றின் மூலமாக வரக்கூடிய அந்த இரத்தம் பட்டால் அதனை கைகளினால் நகத்தால் உறைந்து தண்ணீரிட்டு புளிந்து விட்டால் அது சுத்தமாகிவிடும். பெண்களுடைய ஆடை, நீளமான ஆடை பாதையிலே நடந்து போகும்போது அசுத்தப்பட்டால் தொடர்ந்து போகின்ற போது அசுத்தமான பூமியை தாண்டி சுத்தமான இடத்துக்கு போகும்போது அந்த பூமி என்ன செஞ்சிடும்? அதை சுத்தமாக்கிவிடும். தாய்ப்பாலை மாத்திரம் உண்ணக்கூடிய சிறு ஆண் குழந்தைகளுடைய அந்த சிறுநீர் என்ற அசுத்தத்தை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரை தெளித்து விட்டால் போதும். பெண் குழந்தையாக இருந்தால் முழுமையாக கழுவ வேண்டும். அதே போன்று மதி, ஆணுடைய அந்த காம நீர் பட்ட ஆணோ பெண்ணோ அந்த மதி பட்டால் அந்த இடத்தை தண்ணீர் தெளித்து கழுவ வேண்டும். பாதணியில் அசுத்தம் பட்டால் பாதணியை நிலத்திலே உறைவதனூடாக அது சுத்தம் பெறும். பூமியிலே அசுத்தம் இருந்தால் ஒரு தண்ணீரை ஊற்றுவதனூடாக சுத்தம் பெறும். அது சூரிய வெப்பத்தினூடாக காற்றுகள் வீசுகின்ற போது வாசம் அல்லது ஏதாவது அசுத்தம் இருந்தால் அது இல்லாம போயிடும். ரைட். இவ்வாறு சிறு தொடக்கு அல்லது பெரும் தொடக்கு. உதாரணமாக உது இல்லாமல் இருந்தால் அல்லது குளிப்பு கடுமையான நிலையில் இருந்தால் அவருக்கு சில விஷயங்கள் தடுக்கப்படும். உதாரணமாக என்கிட்ட உது இல்லை இப்ப, அல்லது நான் குளிப்பு கடுமையான நிலையில இருக்கிறேன், அவர்களுக்கு தடுக்கப்பட்ட விடயங்கள் தொழுகை.
உது இல்லாத நிலையில், குளிப்பு கடுமையான நிலையில் தொழுகலுமா? அது ஃபர்லான தொழுகையா இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் சரி. நபி அவர்கள் கூறுகிறார், லா யக்பலுல்லாஹு ஸலாத்தன் பிகைரி தஹூர். சுத்தம் இல்லாத தொழுகையை அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். இரண்டாவதாக குர்ஆனை தொடுவது. லா யமஸ்ஸுல் குர்ஆன இல்லா தாஹிரன், பரிசுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் குர்ஆனை தொட மாட்டார்கள் என்ற ஹதீஸு கொப்ப குர்ஆனை தொடுவதும் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. மூன்றாவதாக தவாஃப் செய்வது. உது இல்லாத நிலையில் செய்ய முடியாதென்றால் குளிப்பு கடமையான ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? முடியாதுங்கிறது தெரியும், அப்படித்தானே? உது இல்லாமல் இருக்கும்போது ஒரு விடயத்தை செய்ய முடியாதென்றால் குளிப்பு கடமையான செய்யலுமா? இயலாது. அப்ப தவாஃப் செய்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயம். அத்தவாஃபு பில் பைத்தி ஸலா, ஒரு காபத்துல்லாவை தவாஃப் செய்யறது தொழுகை மாதிரி. ஆனா தொழுகைக்கும் தவாஃபுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? தொழுகையில பேச இயலாது, ஆனா தவாஃப்ல என்ன செய்யலாம்? பேசலாம். இதுதான் வித்தியாசம். தொழுகை மாதிரி தான் தவாஃப். ஆனால் அன்னல்லாஹ் அபாஹ ஃபீஹில் கலாம், தவாஃப் அல்லாஹ் தஆலா என்ன அனுமதிச்சிருக்கிறான்? பேசுவதை அனுமதித்திருக்கிறான். அடுத்ததாக பெரும் தொடக்கு, குளிப்பு கடமையானவர்களுக்கு இன்னும் சில விடயங்கள் தடுக்கப்படும், ஹராமா. அதில் ஒன்றுதான் குர்ஆனை ஓதுவது. குளிப்பு கடமையான நிலையில் குர்ஆனை ஓதுவது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று பள்ளி வாயிலுள் தரித்திருப்பது. உதாரணம், பள்ளியில தூங்குறோம் நாம். அப்ப குளிப்பு கடமையான அங்க தூங்கலுமா? தூங்க இயலாது. ஏன்னா இது தடுக்கப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அப்படி பள்ளியில குளிப்பு கடமையான நிலையில தங்குறதாக இருந்தா என்ன செய்யணும்? அவரு உது எடுத்துக்கொண்டு தூங்கணும். தூக்கத்துல குளிப்பு கடமையாகிட்டது, பள்ளி வழிக்கு இருக்கிறார், அதே நிலையில இருக்க இயலாது. அப்படி இருக்கணுமா இருந்தா அவர் என்ன செய்யணும்? வுது செய்து கொள்ள வேண்டும். வுது செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடும் போது, இறை விசுவாசிகளே, லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் மயங்கிய நிலையில், அதை போதையுள்ள நிலையில் தொழுகைக்கு நெருங்க வேண்டாம். அங்கே ஓதப்படுவது எது என்று விளங்குகின்ற வரும் வரை, அதாவது போதை நீங்கிற வரைக்கும் தொழுகையில் நெருங்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இவ்வாறு குளிப்பு கடமையான ஒருவர் உது செய்து விட்டால் அவருக்கு பள்ளியில் தரிப்பது அனுமதிக்கப்பட்டது. குளிப்பு கடமையான நிலையில் ஒரு உது செய்து விட்டால் பள்ளியிலே தரிப்பது இக்கட்டான நிலை. உதாரணமா சும்மா போய் பள்ளியில நிற்கிறதல்ல, அதாவது தவிர்க்க முடியாத காலங்களை நாம் இருந்தோம்னா அப்படித்தான் ஒரு நிலை வந்துட்டா உது எடுத்துக்கொண்டா என்ன செய்யலாம், பள்ளியில இருக்கலாம். அதே போல ஒரு மனிதர் வந்து குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறார், ஆனா இங்கனால கிராஸ் பண்ணினா தான் அடுத்த இடத்துக்கு போகலாம்னு இருக்குது. பள்ளி தான் கிராஸ் பண்ற இடம் உதாரணமா. அப்படியே இருந்த அவர் என்ன செய்யலாம்?
பள்ளியை கடந்து போகலுமா இயலாமா? போகலாம். அதாவது இந்த பள்ளி அந்த இடத்தை கடக்கிறதுக்காக வேண்டி மட்டும் போகலாமே அல்லாம அங்க போயிட்டு ஜாலியா உட்காரத்துக்கு போகக்கூடாது. Okay, right. அப்ப நாம இன்றைய பாடத்துல அசுத்தங்களை எவ்வாறு சுத்தம் செய்வது என்பதை பார்த்தோம். அடுத்ததாக குளிப்பு கடமையான நிலையில், வுது இல்லாத நிலையில் தடுக்கப்பட்ட சில விடயங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்பிலே நமது வெளி வேலைகள், அதாவது கலாவுல் ஹாஜா, உதாரணமாக மலம் ஜலம் கழிக்கக்கூடிய அந்த ஒழுங்குமுறையை வரக்கூடிய பாடத்திலே இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்லவன் அல்லாஹ் இஸ்லாம் சார்ந்த சுத்தம், அதே போன்று தொழக்கூடிய சட்ட திட்டங்கள், மார்க்க சட்ட திட்டங்களை அறிந்து வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.